P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன், இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியாகியுள்ள படைத்தலைவன் திரைப்படம் தான். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளிவர இருக்கிறது, காத்து கொண்டிருங்கள். கம்மிங் சொல்கிற மாதிரி சீக்கிரம் இப்போ வரப்போகிறது. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் படைத்தலைவன் ஒரு யானை பாகனாக நடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு உங்களுக்கு பல விதமாக இருக்கலாம். ஐயோ இந்த படம் மாதிரி இருக்குமா, அந்த படம் மாதிரி இருக்கும், எதுக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு சினிமா மார்க்கெட் ஒரு அளவுக்கு ஏழு உச்சத்துக்கு கொண்டு போச்சோ, அதே மாதிரி படைத்தலைவன் என்கிற திரைப்படம் தான் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிக உச்சத்தில் கொண்டு போய் போகிறது. படைத்தலைவன், படைக்கு ஒரு தலைவன். இந்த திரைப்படத்தில் யு அன்பு இயக்கத்தில் வந்திருந்தாலும் கஸ்தூரி ராஜா போன்ற புதுமுகங்கள் பலர் நடிச்சிருக்காங்க. பழைய நடிகர்கள் எல்லோருமே நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஒரு மாஷான திரைப்படம், ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம், ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அனிமல்ஸை வச்சு எடுக்க போகும் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல இருக்கலாம். ஆனால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவரும் கள்ளழகர் எப்படி நடிச்சிருந்தாரோ அதுபோல் மற்ற நடிகருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் போன்ற பல நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. குமிக்கி போன்ற பல நடிகர்களுக்கு யானை திரைப்படங்கள் வந்திருக்கு. அந்த யானை திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. அதுபோல் நமது விநாயகர் அவர்கள் மிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு காட்சியாக இந்த திரைப்படத்தில் எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் இந்தோனேஷியா காடுகள், கேரளா போன்ற பல இடங்களில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கான தேதி தான். ஏன்னா இந்த நாளுக்கு இந்த டேட்டில் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த தேதி பண்ணுறாங்களா, அங்கே வெளியுள்ள தேதியை தான் அவங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தேதி வர்றதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம ட்ரெய்லரை வெளியிடணும்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த திரைப்படம் வெளி வந்த உடனே பார்ப்பதற்கு ரசிகர்கள் தினம் தினம் ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்னா, படைத்தலைவன் படைக்கு தலைவன் மிக பிரபாதமாக திரையரங்குகள் வெற்றியாக கொண்டாடப்படுகிறது தினம் தினம். இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிட போகிறாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கோம். பிடிஎன் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா நாயகனாக வருவார் என்று நாம் எதிர்பார்ப்புடன் இருக்கும். படைத்தலைவன் வரி.